நம்ம எல்லாருக்குமே இளமையா இருக்கணும்னு ஆசை. ஆனா வயசாகிறதையே ஒரு நோயா நினைச்சு அதை குணப்படுத்த முடியும்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ஒரு பெரிய கேள்விக்கான பதில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு இந்திய ஞானியோட பார்வையிலிருந்து நாம தேட போறோம்.
இன்னைக்கு சிலிக்கன் வேலியில இருக்கிற பெரிய பெரிய லேப்லெல்லாம் இதே கேள்விதான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போய் நான் இதுக்கு பதில் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்ன ஒருத்தரை சந்திச்சா எப்படி இருக்கும்?
நவீன அறிவியல் இத பத்தி யோசிக்கிறதுக்கு 150 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தென்னிந்தியாவுல வாழ்ந்த வள்ளலார்னு ஒரு ஞானி முடிவே இல்லாத இளமைக்கான ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு ரொம்ப உறுதியா சொன்னாரு.
இது வெறும் சாதாரணமான ஒரு கூற்று இல்ல. வள்ளலார் ஒரு கவிஞர், ஒரு தத்துவஞானி. அவர் சும்மா நீண்ட நாள் வாழ்றத பத்தி பேசல. வயசாகிறதையே அதோட வேர்லயே தடுத்து நிறுத்த ஒரு வழிய கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் இது.
சரி, வள்ளலார் சொன்ன இந்த புரட்சிகரமான விஷயங்களை புரிஞ்சுக்க நாம அவரை வெறும் ஒரு ஞானியா மட்டும் பார்த்தா பத்தாது. அதுக்கு பதிலா நம்ம உடம்பையே ஒரு லேப் மாதிரி நினைச்சு ஆராய்ச்சி செஞ்ச ஒரு சயின்டிஸ்டா அவரை பார்க்கணும். அப்போதான் அவர் சொல்ல வரதோட ஆழம் நமக்கு புரியும்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு ஞானியோட ஐடியா இன்னைக்கு இருக்கிற டாப் லாஞ்சிவிட்டி ரிசர்ச்சர்ஸோட கண்டுபிடிப்புகளோட எப்படி ஒத்துப்போகுது? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒரு பக்கம் 19ஆம் நூற்றாண்டுல வள்ளலார் இளமைக்கான மருந்து என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் நம்ம உடம்பு வயசாகிற பயாலாஜிக்கல் ப்ராசஸ எப்படி மாத்தலான்னு தீவிரமா தேடிட்டு இருக்கு. காலம் வேற, வழி வேற, ஆனா ரெண்டு பேரோட இலக்கும் ஒண்ணுதான், முதுமைய ஜெயிக்கிறது. இன்னைக்கு ஹார்வர்ட்ல இருந்து கூகுள் வரைக்கும் பெரிய பெரிய அறிவாளிகள் பயாலஜி, ஏஐன்னு எல்லாத்தையும் வச்சு வயசாகிறத ஒரு டெக்னிக்கல் பிரச்சனையா பாக்குறாங்க. வள்ளலார் 100 வருஷத்துக்கு முன்னாடியே நான் தீர்த்துட்டேன்னு சொன்ன அதே புதிருக்கு இன்னைக்கு பில்லியன் கணக்குல பணத்தை கொட்டி தீர்வு தேடிட்டு இருக்காங்க.
அப்போ வள்ளலாரோட அந்த சீக்ரெட் என்ன? அது எங்கிருந்து தொடங்குது தெரியுமா? நம்மள ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு இடத்துல இருந்து. அது நம்ம உடம்பு பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை. கிட்டத்தட்ட ஒரு ஆல்கமி, அதாவது ரசவாதம் மாதிரி.
ரசவாதம்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இரும்ப தங்கமா மாத்துறதுதான். ஆனா வள்ளலார பொறுத்த வரைக்கும் அது வெளியில நடக்கிற விஷயம் இல்ல. உண்மையான ரசவாதம் நம்ம உடம்புக்குள்ள நடக்கிறது. நம்ம உடம்பையே அழிவில்லாத ஒரு முழுமையான ஒன்றா மாத்துறது தான் அவரோட அல்டிமேட் கோல்.
இங்கதான் அவரோட தியரி ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அவர் ஒரு சிம்பிள் ஃபார்முலா சொல்றாரு. உங்க உடம்போட தூய்மை, அதாவது உங்க உடம்புல இருக்கிற தங்கத்தோட அளவு தான் நீங்க எவ்ளோ நாள் வாழ்வீங்கன்னு முடிவு பண்ணுது.
அவர் கொடுத்திருக்கிற இந்த கணக்க பாருங்களேன், நம்பவே முடியலல்ல. வெறும் ஒரு கேரட் உள்ள இருக்கிற தங்கம் இருந்தா போதும், அது பிரம்மாவோட நிலைக்கு சமமா 4,32,000 வருஷம் வாழலாமா. 2 கேரட் இருந்தா விஷ்ணுவோட நிலை, ஆயுசு டபுள் ஆகும். இதுவே எல்லை இல்லாத தூய்மை கிடைச்சிட்டா சிவனோட நிலைய அடைஞ்சு சாகாவரமே பெற்றுடலான்னு சொல்றாரு. இது சும்மா நம்பர்ஸ் இல்ல, உடம்போட தூய்மைக்கும் நம்ம ஆயுள்க்கும் அவர் கண்டுபிடிச்ச ஒரு கனெக்ஷன்.
ஓகே, இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுல வர்ற மொத கேள்வி இதுவா தான் இருக்கும். எப்படி ஒரு மனுஷ உடம்பு தங்கமா மாற முடியும்? இதுக்கு வள்ளலார் ஒரு பதில் வச்சிருக்காரு. அது ஒரு 3 ஸ்டேஜ்ல நடக்கிற ஒரு செல்லுலார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ். இந்த ஒளி உடலை அடையறதுக்கான வழி இதுதான். ஸ்டெப் 1, நம்ம உடம்புல இருக்கிற சாதாரண செல்கள் ரொம்ப நாள் உழைக்கிற பிரெயின் செல்களா மாறுது. ஸ்டெப் 2, அந்த பிரெயின் செல்கள் இன்னும் ஒரு படி மேல போய் அழிவே இல்லாத ஒளிய உணரக்கூடிய செல்களா மாறுது. ஃபைனலா ஸ்டெப் 3ல நம்ம உடம்பே அழியாத முழுக்க முழுக்க ஒளியாலான ஒரு உடம்பா மாறிடுது. இது படிப்படியா நடக்கிற ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
கேக்குறதுக்கு இது நடக்காத காரியம் மாதிரி தோணலாம். ஆனா நாம பாக்குற இந்த சோர்ஸ் மெட்டீரியல்ல மாயி அம்மான்னு ஒரு பெண்மணி 250 வருஷம் வாழ்ந்ததா ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தையே சொல்றாங்க. இந்த மாதிரி கதைகளை கேட்கும்போது ஒருவேளை இந்த தேடல் ஏதோ உண்மை இருக்குமோன்னு தோணுது இல்லையா?
சரி, இந்த ஒளி உடல் தியரி எல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இத நம்ம எப்படி அடையறது? நல்ல வேளை வள்ளலார் வெறும் தத்துவத்தோட மட்டும் நிறுத்திக்கல, நம்ம டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணக்கூடிய சில பிராக்டிக்கலான டிப்ஸையும் சொல்லியிருக்காரு.
அவரு சொன்ன டயட் ரொம்ப சிம்பிள். வெற்றிலை, தேங்காய்பால், தேன் இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள் நம்ம உடம்ப சுத்தப்படுத்தி அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற ரசவாத ப்ராசஸ்க்கு நம்மள தயார்படுத்தோன்னு அவர் நம்பினாரு.
சாப்பாடு மட்டும் இல்ல, அவர் சொன்ன பயிற்சிகள் நம்ம உடம்பு, மனசு, அப்புறம் நம்மளோட நெறிமுறைகள் இது மூணையும் ஒன்னா இணைக்குது. இடது பக்கமா தூங்குறது, புருவ மத்தியில கவனத்தை வைக்கிறது மாதிரி விஷயங்கள் முக்கியம்தான். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த அவர் சொன்னாரு.
அந்த முக்கியமான மைய புள்ளிதான் ஜீவகாருண்யம். இது சும்மா கருணை காட்டுறது மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்கள் மேலயும் ஆக்டிவா கருணையோட நடந்துக்கிறது. வள்ளலாரை பொறுத்த வரைக்கும் உடம்புல மாற்றம் வரணும்னா அது முதல்ல மனசுல இருந்து தான் தொடங்கணும்.
நீங்க எவ்ளோ கஷ்டப்பட்டு யோகா செஞ்சாலும் இல்ல மணிக்கணக்கா தியானம் பண்ணாலும் உண்மையான மாற்றம் வராதுன்னு அவர் சொன்னாரு. உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும்னா எல்லா உயிர்கள் மேலையும் அசைக்க முடியாத கருணை உங்க மனசுல இருக்கணும். அதுதான் மாஸ்டர் கீ.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அவரு சொன்ன அந்த அற்புதமான உடல் மாற்றம் நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒரு ஆழமான ஆன்மீக, ஒரு ஒழுக்க ரீதியான மாற்றம் வந்தே ஆகணும். அது இல்லாம இது சாத்தியமே இல்ல. சோ இன்னைக்கு நவீன அறிவியல் வயசாகிறத தடுக்க ஒரு மாத்திரையை கண்டுபிடிக்கிறதுக்கு வேகமா ஓடிக்கிருக்கு. ஆனா 150 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் சொன்ன ஒரு செய்தி, நம்ம உடம்புல இருக்கிற செல்களை மட்டும் பார்க்காதீங்க, உங்க குணத்தையும் பாருங்கன்னு நமக்கு ஒரு சவால் விடுது இல்லையா?